நம்ம தமிழ் சினிமாவோட பிக் ஸ்டார்ஸில் அஜித்க்கு Padmabhushan விருதை ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்காங்க. விஜயுடைய தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துக்கான first look and second look posters வந்திருக்கு. உண்மையிலுமே ஃபேன்ஸ்லாம் சேமே செலப்ரேஷன் பண்ணுற விஷயங்கள் தாங்க இது ரெண்டுமே. ஆனால் அரசியலுங்கிற ஒரு விஷயம் இவங்க ரெண்டு பேரை சுற்றி இப்போ இருக்கிறதால ரொம்பவே கான்ட்ரவர்சியாக இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அரசியல் கட்சி ஆரம்பித்த விஜய்க்கு ஆப்போசிட்டாக அஜித் ஃபேன்ஸுடைய வாக்குகளை சேகரிக்க தான் Padmabhushan விருதை மத்திய அரசு அஜித்க்கு கொடுத்துருக்கிறதா ஷேர் பண்ணுறாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, அவருடைய சமூக சேவைக்காகவும் அவருடைய உழைப்புக்காக தான் கொடுத்துருக்குறாங்கன்னு மறுபக்கம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜனநாயகன்னு தளபதி சிக்ஸ்டி நைனுக்கு டைட்டில் வச்சு ஒரு முழு நீள அரசியல் படமாக விஜய்க்கு இது வரப்போகுது. பொதுவாக எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் வராத Ajith Padmabhushan விருது வாங்க வருவாரான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லாஸ்ட்டாக அஜித் வாங்கின அண்ட் வின் பண்ண சினிமா அவார்டுன்னு பார்த்தா சென்னை டைம்ஸ் ஃபிலிம் அவார்டு தான் டூ தௌசண்ட் டுவெலில் மங்காத்தா படத்துக்காக வாங்கியிருக்கிறாரு. எந்த ஒரு சினிமா ஃபங்க்ஷன்லையும் அஜித் கலந்துக்கலைனாலும் அதன் பிறகு ரீசெண்ட் டைம்ஸில் கார் ரேசிங் ப்ரொமோஷனுக்காக பேக் டு பேக் அவர் இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக Padmabhushan விருது வாங்க வருவார்னு நம்பலாம். ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்னன்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துக்கு நாளைய தீர்ப்புன்னு டைட்டில் வச்சிருக்கிறதா பலரும் ஷேர் பண்ணாங்க. அது பயங்கரமாக வைரல் ஆகுச்சு. ஆல்மோஸ்ட் அதுதான் கன்ஃபார்ம்னு நியூஸ் வந்தது. ஆனால் ஒரு நபர் மட்டும் ஜனநாயகன்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். இப்போ அதுதான் உண்மையாக மாறி இருக்கு. அதே போல் பாருங்கள், அஜித்க்கு பத்ம அவார்டு கண்டிப்பாக கிடைக்கும்னு விஜயுடைய அடுத்த கட்ட மூவை வச்சு ஒரு நபர் பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இப்போ அதுதான் உண்மையாக மாறி இருக்கு. ஸோ சோசியல் மீடியாவிலேயே நம்ம பக்கத்துலேயே நிறைய நாஸ்ட்ராடாமஸ்லாம் இருக்காங்க போல். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.